இளம் பருவத்தில் அடலசன் பீரியடில் இந்த மாதிரி இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எந்த மாதிரினா, இந்த மாதிரி சென்சிட்டிவாக இருக்கிற ப்ராப்ளம், இல்லை எதையாவது தன்னிட்ட இருக்கிற குறைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ப்ராப்ளத்தை எப்படி சமாளிக்கிறது? இந்த மாதிரி குறைகள் இருக்குது, இந்த மாதிரிலாம் பசங்க நினைக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பசங்க அடம் பிடிக்கிறாங்க, இப்படிலாம் சொல்கிறோம். இதை வந்து எப்படி சமாளிக்கிறது? அதாவது ஒரு வளரிளம் பருவத்தில் இருக்கிற ஒரு அடலசன் பாய் எதையாவது சொன்ன உடனே, ஏப்பா சாப்பிடலையா, ஏன் லேட்டு, ஏன் இப்படி தலை முடி வெட்டி இருக்கிற, கேட்ட உடனே அழுவாச்சி வந்துடும். கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிக்க கூடாதா, குளிக்கக்கூடாதா, இந்த மாதிரி கேட்கும்போது என்ன காரணத்தினால அழுகுறான் அப்படின்னு சொல்லி பார்க்காம, அதே சமயத்தில் அவாய்ட் பண்ணுறான், தயக்கமாக இருக்கிறான், தனியாக இருக்கணும்னு நினைக்கிறான், கொஞ்சம் கூட பழக மாட்டேன்றான், கூட்டத்தில் மிக்ஸ் ஆக மாட்டேன்றான், அப்பா அம்மா வந்த உடனே உடனே எந்திரிச்சு உள்ளே போயிடுறான். இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் நீங்கள் வந்து வளரிளம் பருவத்தில் பார்ப்பீங்க. அடுத்தது அடம் பிடிக்கிறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. எதையாவது சொன்னால் கேட்க மாட்டேன்றான். இந்த அடம் பிடிக்கிறத பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எதுலையாவது ஒன்றில் உறுதியாக இருக்கிறான் அப்படின்ற ஒரு குணாதிசயம். அதையே வந்து நம்ம ஆக்கப்பூர்வமாக அவனுக்கே அது நல்லதை விளக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு மாற்றிடலாம். நம்ம இந்த மாதிரிலாம் ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா, அதுலேயும் குறிப்பாக அழுதுகிட்டு இருக்கிறான், சொன்ன உடனே எதுக்காக இப்படி கோச்சிக்கிறான்னே தெரியல, வாயை திறந்தாலே அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, இப்படிலாம் சில பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. பேரண்ட்ஸ் நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க, ஏன் அவனுக்கு பிடிக்கல? இதை வந்து சமாளிக்கிறதுக்கு ஒரே வழி என்னன்னா, அவனோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எங்கேயாவது ஒரு நாள் கூட்டிகிட்டு போங்க, ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலையோ இல்லை என்னைக்கு உங்களுக்கு முடியுதோ அன்னைக்கு ஒரு அரை நாள் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க. முதல்ல ஒரு 2-3 தடவை கூட்டிகிட்டு போகும்போது ஒன்றும் பேச மாட்டான். ஏன்னா அவனுடைய அனுபவம் என்ன, உங்ககிட்ட கஷ்டப்பட்டது. அடுத்தது அவன்கிட்ட எதையாவது குறை இருந்தா சொல்லி காமிக்காதீங்க. சொல்லி காமிச்சிங்கன்னா அவன் எப்படி குறைய மேற்கொண்டு சொல்லுவான். சில பெற்றோர்கள் பார்க்கலாம், நீ மார்க்கே குறைச்சி வாங்கினீன்னா, இல்லை ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கலைன்னா உன்னை என் பையன்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கமாக இருக்குது. அதுக்கப்புறம் அவன் எப்படி உங்ககிட்ட சொல்லுவான் என்னால் படிக்க முடியலன்ட்டு. இந்த மாதிரி அவனை சொல்ல வைக்கிற அளவுக்கு, உங்ககிட்ட ஃப்ரீயாக பழகிற அளவுக்கு, அசிங்கமான விஷயமா இருந்தால் கூட பொறுமையாக கேட்குற அளவுக்கு சொல்ல ஆரம்பித்த உடனேயே நீங்கள் உடனே அவனை அடக்க ஆரம்பிச்சிங்கன்னா ப்ராப்ளம் வந்துடும். உனக்கு என்னப்பா ப்ராப்ளம், இல்லை என்ன கஷ்டம், இல்லை என்ன சங்கடம், இல்லை ஏதாவது முடியலையா, ஏதாவது வேணுமா, ஏதாவது வேணாமா, இந்த மாதிரி விஷயங்களை ஒரு 4-5 முறை பொறுமையாக, எவ்வளவு ஒரு ஆத்திரத்தை உண்டு பண்ணக்கூடிய விஷயமா இருந்தால் கூட பொறுமையை கடைபிடிச்சி நான் கேட்க தயார், உன்னுடைய ப்ராப்ளத்துக்கு ஏதாவது நிவாரணம் இருந்தால் கொடுக்க தயார், அப்படி கொடுக்க முடியாத ப்ராப்ளமாக இருந்தால் குறையா இருந்துச்சுன்னா அதை ஏற்றுக்கொள்ள தயார். இந்த மாதிரி உணர்வுகளை நீங்கள் குழந்தைங்க மனசில் ஏற்படுத்தணும். அந்த மாதிரி ஏற்படுத்தினோம்னா நிச்சயமாக அந்த குழந்தை உங்களை நாடி வரும், உங்கள்கிட்ட வந்து சொல்லும், உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் ஒரு ஃபிக்ஸட் நாம் வச்சுக்கிட்டு, ஒரு நிச்சயமான எதிர்பார்ப்புகளை வச்சுக்கிட்டு, இந்த மாதிரி இருந்தால் தான் உன்னை நான் அங்கீகரிப்பேன், அப்படி இல்லைன்னா இது கேவலம்னு சொன்னீங்கன்னா பையன் உங்ககிட்ட இருந்து ஒதுங்க ஆரம்பிச்சிருவான், அந்த பெண் உங்ககிட்ட இருந்து விலக ஆரம்பிச்சிருவா. அந்த மாதிரி இல்லாமல் நீ எந்த குறையோட இருந்தாலும் இல்லை எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் நீ எனக்கு பையன்தான், உன்னை நான் அங்கீகரித்து ஏற்றுக்குவேன், உன்னை நான் ஒத்துக்குவேன் அப்படின்ற உணர்வு சொல்லக்கூடாது. சொல்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒரு டேப் ரெக்கார்டில் போட்டு சொல்லிட்டு போயிடுறவங்களாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அதை வந்து அவனை புரிஞ்சிக்க வைக்கணும், உணர வைக்கணும். உங்களால் உணர வைக்க முடியலையா, இதுக்குன்னு உணர வைக்கிறதுக்கு மனநல ஆலோசகர்கள் இருக்கிறாங்க. அவங்ககிட்டயாவது கூட்டிட்டு போய், இல்லை குடும்ப நல ஆலோசகர் இருக்கிறாங்க, ஃபேமிலி கவுன்சிலர். என் பையன் இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது, I cannot get across, அவன்கிட்ட இதை எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல, எப்படியாவது அவன் நான் இன்ட்ரெஸ்டட்னு அவனுக்கு புரிய வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்கப்பூர்வமான ஸ்டெப்ஸ் எடுக்கணும். இந்த மாதிரி வர்ற பிள்ளைங்கிட்டே முதல் கேள்வியை நான் தான் சொல்லுவேன். இப்போ உங்கள் அப்பா நீ வந்து யூஸ்லெஸ்ன்னு நினச்சிருந்தாருன்னா, நீ உபயோகப்பட மாட்டேன்னு நினச்சிருந்தாருன்னா, உன்னை எதுக்கு என்கிட்ட கூட்டிகிட்டு வராது அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்கிட்ட எதையோ உன்னை சொல்றதுக்கு டெக்னிக்கலாக உன் மனசை கஷ்டப்படுத்தாம உன்கிட்ட அதை விளக்கணும்னு நினச்சி அவர் ஒரு ஆலோசனை கேட்குறாரு இல்லையா, அதுவே ஒரு ஆரோக்கியமான சூழல் தானே. அது வந்து உங்கள் அப்பா உன் மேலே எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த ஸ்டெப்ஸ் எடுப்பார். இப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப் போகணும். அந்த மாதிரி போனீங்கன்னா, அதாவது குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் விரோதிகள் அல்ல, துரோகிகள் அல்ல. அது இல்லாமல் என்னுடைய நன்மைக்காகவும் என்னுடைய ஆதரவுக்காகவும் இருக்கிறவங்கன்ற எண்ணத்தை உணர்த்திட்டோம்னா அந்த குடும்பத்தில் எந்த ப்ராப்ளமுமே வராது. இதை வந்து இல்லாமல் என்னுடைய விஷயங்களை ஆராதிக்கிற ஆள் கிடையாது வீட்டில் இருக்கிறவங்க, நான் வேற எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ இல்லை வேற யார்கிட்டையாவது கொள்கை ரீதியாக இருக்கிறவங்ககிட்ட போனாதான் என்னை வந்து அங்கீகரிப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பையன் வந்து சாமி கும்பிட மாட்டேன்றான், என்ன கும்பிடாட்டி என்ன ஆகிட போகுது, அவனுக்கும் சேர்த்து நாம் கும்பிட்டுட்டு போயிட வேண்டியதானே. அதை வந்து ஆர்கியூ பண்ணி கட்டாயப்படுத்துறதை விட அதை புரிஞ்சிக்கணும், அவனுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்கிட்டு இதோடையே நான் ஏற்றுக்குவேன். இதெல்லாம் வந்து ஒரு டிரான்சியன்ட் ஸ்டேஜ், ஒரு தற்காலிகமான சூழல், தற்காலிகமான நிலை. இதை வந்து நாம் கட்டாயப்படுத்துறதுனாலையும் நாம் அடம் பிடிக்கிறதுனாலையும் அது நிரந்தரமாக்கப்பட்டு விடுது. அந்த மாதிரி இல்லாமல் அவனை புரிஞ்சிக்கிற மாதிரி பேரண்ட்ஸ் தான் நான் புரிஞ்சிக்கிட்டு உனக்கு சொல்யூஷன் கொடுக்கறதா என்னுடைய தலையாய கடமைன்னு நினைக்கிறேன் நான் அப்படின்னு.